Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல POCSO வழக்குல கைதான குற்றவாளிகள் தப்பிக்கிறது அதிகரிச்சுட்டு இருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழகத்துல POCSO வழக்குல கைதான குற்றவாளிகள் தப்பிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் வந்து அதிகரிச்சுட்டு இருப்பதாக PMK தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 15ஆம் தேதி அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல 2021 2022ஆம் ஆண்டுல POCSO சட்டத்தின் கீழ் தொடரப்பட்ட வழக்குகள், விடுதலை செய்யப்பட்ட வழக்குகள், தண்டிக்கப்பட்ட வழக்குகள், இந்த மொத்த விவரங்களையும் வந்து மாநில குற்ற ஆவண காப்பகம் கிட்ட இருந்து சென்னையை சேர்ந்த அட்வொகேட்டர் பிரபாகர் வந்து பெற்றிருக்காரு. இதுல 2021ல POCSO சட்டத்தின் கீழே 4020 வழக்குகள் வந்து தொடரப்பட்டிருக்கு. ஏற்கனவே நிலுவையில் இருந்த வழக்குகளோ 2021ஆம் ஆண்டுல இருந்த வழக்குகள் மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 9643 வழக்குகள் மட்டும்தான் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 202, அதாவது 21.10% வழக்குகள்ல குற்றவாளிக்கு வந்து தண்டனை கொடுத்திருக்காங்க. மீதமுள்ள 753, அதாவது 78.90% வழக்குகளுக்கு வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கு. 2021ல இருந்த நிலைமை தான் 2022லயும் இருக்குதுன்ட்டு அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க செக்ஷுவல் ஹராஸ்மெண்டால பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பு கொடுத்த அந்த குற்றவாளியை தண்டிக்கிறதுக்கு தான் இந்த POCSO சட்டம் வந்து உருவாச்சு. ஆனா இப்ப இருக்கிற நிலைமை பார்த்தோன்னா, பாதிப்பு கொடுத்த அந்த குற்றவாளிக்கு தண்டனையே கொடுக்காம அவங்களுக்கு சாதகமாக தான் இப்ப வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து மீளணும், இது எல்லாமே மாறணுன்றதுக்காக தான் அன்புமணி வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் ரெண்டு கோரிக்கை வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து முன் வச்சிருக்காரு. முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, POCSO வழக்குல விசாரணை வந்து ஏன் தாமதமாகுது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இரண்டாவது வந்து குற்றவாளிகள் வந்து ஏன் அதிக அளவில் இந்த வழக்குல இருந்து தப்பு விற்கிறாங்க அப்படின்றையும் கேட்டிருக்காரு. ஆணாதிக்க சிந்தனை இருந்துட்டு இருக்க இந்த காலத்துல பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, செக்ஷுவல் ஹராஸ்மெண்டால பாதிக்கப்படுறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா குழந்தைகள் தான் இதுல அதிகமா பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சட்டத்துல சொல்லுது. ஆனா அது வெறும் பேப்பராக மட்டும்தான் இருக்குதே தவிர இப்ப இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில வந்து அது இல்லை. ஆணும் பெண்ணும் சமம் என்ற சிந்தனை வந்து வராத வரைக்கும் இந்த மாதிரி குற்றங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கும். குற்றவாளிகள் வந்து தப்பிச்சுட்டே தான் இருப்பாங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.